நான் டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத், பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்துக்கான டாக்டர்கள் சங்கம். டாக்டர் ஏ ஆர் சாந்தி, பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர்கள் சங்கத்துடைய கூட்டமைப்பு கூட்டமைப்பு பொதுச் செயலாளர். சிவகுரு அவர்கள் தமிழ்நாடு சுகாதார பணியாளர்களுடைய சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர். இரா அன்பரசு அவர்கள் இப்பொழுது தற்காலிகமாக பணியாற்றக்கூடிய சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகள், உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் கொரோனா பரவிய காலகட்டத்தில் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு நேரத்தில் பல மருத்துவத்துறை பணியாளர்கள் மருத்துவ பணிக்கு வரவில்லை. மருத்துவ பணிக்கு உடனடியாக வந்து சேர வேண்டும் என தமிழ்நாடு அரசு அழைப்பு விடுத்த காலகட்டத்தில் கூட பல மருத்துவ பணியாளர்கள் மருத்துவ பணிக்கு வருவதற்கு தயங்கினார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தங்களுடைய உயிரையும் துச்சமென கருதி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சுகாதார ஆய்வாளர் படிப்பை முடித்த இளம் சுகாதார ஆய்வாளர்கள், ஏறத்தாழ முப்பதுலேருந்து முப்பத்தைந்து வயது நிறைவடைந்த அவர்கள் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்தோடு தமிழ்நாடு அரசு அழைத்தவுடன் உடனடியாக பணியில் சேர்ந்தார்கள். அவர்கள் கொரோனா பெருந்தொற்று தடுப்பு நடவடிக்கையில் பெரிய பங்களிப்பை அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு மிக்க பங்களிப்பை செலுத்தினார்கள். கொரோனா பரவாமல் தடுப்பதற்கு நகர்ப்புறம் முதல் கிராமப்புறம் வரை என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்ததோ அந்த உத்தரவை கடைகோடி வரை நடைமுறை நடைமுறைப்படுத்தக்கூடிய மிக உன்னதமான பணியை சேவை மனப்பான்மையோடு அவர்கள் செய்தார்கள். கொரோனா முடிந்த பிறகு அதில் பலர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். ஆனால் பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு ஏறத்தாழ தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை தமிழ்நாடு அரசு மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் கருணை அடிப்படையில் அவர்கள் நியமித்துள்ளது. அது வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. எனவே கொரோனா காலகட்டத்தில் அர்ப்பணிப்போடு பணியாற்றிய அவர்கள் ஏறத்தாழ தொள்ளாயிரம் சுகாதார ஆய்வாளர்கள் தற்பொழுது மக்களை தேடி மருத்துவ திட்டத்திலும் அர்ப்பணிப்போடு அவர்கள் கிராமப்புற மக்களுக்கு சேவை செய்து வருகிறார்கள். எனவே இவருடைய ஐந்தாண்டு கால கால அர்ப்பணிப்பு மிக்க சேவையை பாராட்டக்கூடிய வகையில் அவர்களுக்கு உடனடியாக தமிழ்நாடு அரசு சிறப்பு எம்ஆர்பி தேர்வு நடத்த வேண்டும். தமிழ்நாட்டில் மருத்துவத்துறை பணியாளர்களை பணி நியமனம் செய்வதற்காக மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்று சொல்லக்கூடிய மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் உள்ளது. எனவே அந்த தேர்வாணையத்தின் மூலமாக சிறப்பு எம்ஆர்பி தேர்வை நடத்தி அந்த தொள்ளாயிரம் பேருக்கும் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல கொரோனா பாதித்த காலகட்டத்தில் பணியாற்றிய செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள், அதே போல மருத்துவர் உள்ளிட்ட அனைவருக்குமே முதுநிலை படிப்பாக இருந்தாலும் சரி அல்லது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அப்பொழுது கூடுதலாக மதிப்பெண் வழங்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றமே கூறியது. பணியிலும் வே நிரந்தர வேலைவாய்ப்பிலும் அவர்களுக்கு வந்து முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் வழிகாட்டியது. எனவே அந்த அடிப்படையில் பல்வேறு மாநிலங்களும் அவற்றை நடைமுறைப்படுத்தி வருகின்றன. தமிழ்நாட்டிலும் அத்தகைய நடவடிக்கைகள் ஏற்கனவே எடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் எம்ஆர்பி தேர்வில் வெற்றி பெற்று பணியில் அமர்ந்த செவிலியர்களுக்கு பணி நீக்கம் செய்யப்பட்ட பிறகும் கூட அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட்டுள்ளது. எம்ஆர்பி தேர்வில் வெற்றி பெற்று காத்திருப்போர் பட்டியலில் இருந்தாங்க. அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட பணியில் சேர்ந்தாங்க. கொரோனா முடிஞ்ச பிறகு பணி நீக்கம் பண்ணாங்க. பணி நீக்கம் செய்ததை கண்டித்து தொடர்ந்து போராட்டம் பண்ணாங்க. அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். எனவே கொரோனா காலகட்டத்தில் பணிபுரிந்ததற்காக அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் பணி நிரந்தரம் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோன்று ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். பல்வேறு மாநிலங்களும் அதை கடைபிடிக்கின்றன. அதுபோல கொரோனா காலகட்டத்தில் பணியாற்றியதற்காக கூடுதல் மதிப்பெண் எம்ஆர்பி தேர்வில் கூடுதல் மதிப்பெண்ணை கொடுக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே அரசாணை எண் இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது தமிழ்நாடு அரசும் வெளியிட்டுள்ளது. அந்த அரசாணை அடிப்படையிலும் அவர்களுக்கு கூடுதல் மதிப்பெண் கொடுக்க வேண்டும். ஆனால் பிற மாநிலங்களை ஒப்பிடுகின்ற பொழுது தமிழ்நாட்டில் இந்த கூடுதல் மதிப்பெண் என்பது குறைவாகத்தான் வழங்கப்படுகிறது. எனவே அந்த மதிப்பெண்ணை கூடுதலாக தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். எந்த ஒரு காரணம் காட்டியும் அல்லது எந்த ஒரு காரணம் கொண்டும் இவர்களை பணி நீக்கம் செய்துவிடக்கூடாது அல்லது விடுப விடுபட்டு போய்விடக்கூடாது. எனவே இவர்கள் தொள்ளாயிரம் பேருக்கும் பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு அனைத்து வகை நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்க சார்பாகவும் சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். ஏதேனும் கேள்விகள் இருக்கா?
ஆந்திராவில் பத்து
ஆந்திராவிலாம் பத்துலேருந்து முப்பது பர்சன்ட் மதிப்பெண் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஐந்து மதிப்பெண் முதல் இரண்டு முதல் ஐந்து மதிப்பெண் தான் வழங்குறாங்க.
இரண்டு முதல் ஐந்து
தமிழ்நாட்டில் இரண்டுலேருந்து ஐந்து மதிப்பெண் தான் வழங்குறாங்க. ஆனால் ஆந்திரா போன்ற மா மாநிலங்களில் முப்பது மதிப்பெண் வழங்குறாங்க.
முப்பது பர்சன்ட் வரைக்கும்,
எனவே இது வந்து இந்த மதிப்பெண் என்பது போதாது. எனவே தமிழ்நாடு அரசும் ஆந்திராவை பின்பற்றி மற்ற மாநிலங்களை பின்பற்றி முப்பது விழுக்காடு வரை மதிப்பெண்ணை வழங்க வேண்டுகிறோம்.
முப்பது சதவீதம் வரை.
அதாவது எம்ஆர்பியில் எவ்வளோ மதிப்பெண் வாங்குறாங்களோ அதோட கூடுதலாக அந்த மதிப்பெண்ணில் முப்பது பர்சன்ட் வழங்கணும். எனவே அந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசும் வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.